Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி விடுகதையில் தாளை கொடுத்தால் தின்னும், தண்ணீர் குடித்தால் மடியும். தாளை கொடுத்தால் தின்னும், தண்ணீர் கொடுத்தால் மடியும். அது என்னது? இதுக்கு ஆன்சர் வந்து ஃபயர், நெருப்பு. நெருப்புனால பேப்பர் வந்து எரிஞ்சிடும். அடுத்த விடுகதை, தலையை சீவினால் தாளில் நடப்பான். தலையை சீவினால் தாளில் நடப்பான். இது என்ன ஆன்சர்னா, இதுக்கு ஆன்சர் வந்து பென்சில் தான் இதுக்கு ஆன்சர். பேப்பரில் எழுதுவோம்ல, அதுதான் சொல்கிறாங்க. தலையை சீவினால் தாளில் நடப்பான். Paper, paper pencil. அடுத்த விடுகதை, தலையில் வைக்க முடியாத பூ, ஆனால் சமைக்க உதவும் பூ. தலையில் வைக்க முடியாது இந்த பூவை, ஆனால் அது வந்து குக்கிங் பண்ண முடியும். அது என்ன பூ? அது பனானா ஃப்ளவர், வாழைப்பூ. வாழைப்பூ தான் இதோட ஆன்சர்.